மாநகராட்சி உதவியுடன் நடைபெறும் நமது தானுமாலை நினைவு அறக்கட்டளை முதியோர் இல்லத்திற்கு இன்று நடைபெற்ற திருமண வைபவத்தை முன்னிட்டு எனது அருமை அன்பு தம்பி திரு ஆ. ஆனந்த கிருஷ்ணன் பி, திருமதி பா பௌர்ணமி பிரியா M A D M A D C A D G T இவர்கள் இவர்களின் இன்றைய திருமண வைபவத்தை முன்னிட்டு அவரது பெற்றோர் திரு சோவனா சேசு என்ற கார்மீக மன்னன், திருமதி லட்சுமி பிரபா தம்பதியினர் மற்றும் சகோதரர் தம்பி திரு கிருபாகரன், திருமதி பாண்டி பிரியா தம்பதியினர் மற்றும் செல்வன் தீனதயாளன் மற்றும் குடும்பத்தினர், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், எனது அருமை அன்பு தம்பி முனைவர் டாக்டர் அசத் முபின் சமூக நல அறக்கட்டளை மற்றும் குடும்பத்தினர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் இணைந்து நமது இல்ல பயனாளிகளுக்கு அறுசுவை மதிய உணவு வழங்கினர். இன்று மணநாள் கண்ட எனது அருமை அன்பு தம்பி திரு ஆனந்த கிருஷ்ணன், திருமதி பௌர்ணமி பௌ- பௌர்ணமி பிரியா தம்பதியினர் மற்றும் குடும்பத்தினர், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று நோய் நொடியின்றி நூறாண்டு கால் நீடோடி வாழ எல்லாம் வல்ல வேண்டிய அவர் குலதெய்வத்தை வேண்டி நமது தானுமாலை அறக்கட்டளை முதியோர்கள் சார்பும் என் சார்பும் வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஓம் விநாயகா போற்றி, இயேசுவே போற்றி, அல்லாவே போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு, குன்றக்குடி குமரனுக்கு, குன்றக்குடி வேலவனுக்கு, அழகுமலை கண்ணனுக்கு, அயோத்தி ராமருக்கு, காக்காயி அம்மனுக்கு, துளசி மாதாவுக்கு, நரசிங்க மூர்த்திக்கு, யானை மலையானுக்கு, பாண்டி ஐயாவுக்கு, காளி ஆத்தாவுக்கு, பதினெட்டாம் படியானுக்கு, அடைக்கலங்காத்த ஐயனாருக்கு, சபரிமலை சாஸ்தாவுக்கு, மதுரை மீனாம்பாளுக்கு, மதுரை சொக்கநாதருக்கு, மாரி அம்மனுக்கு, அருள்மிகு ஸ்ரீ கால பைரவருக்கு.
ஓம் விநாயகா போற்றி, இயேசுவே போற்றி, அல்லாவே போற்றி. அரோகரா, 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 அரோகரா.
ஓம் சக்தி.
பராசக்தி.